இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பெண்களுமே வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொரு தொழில் செய்து முன்னேறிட்டு இருக்கவங்க தான். ஆனால் நம்மளுடைய யூடியூப் சைடும் இன்ஸ்டாகிராம் பக்கம் பார்த்தீங்கன்னா பெருசாக சாதித்தவங்கள மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்போது சின்ன பிஸ்னஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறது? ஸோ நம்மக்கிட்ட இப்படி ஒரு சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு அப்புறம் வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய பிஸ்னஸையும் இனிமேல் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது மூலியமாக கண்டிப்பாக அவங்களுடைய பிஸ்னஸும் டெவலப் ஆகும், அவங்களும் வெளியே தெரிவாங்க. இப்போ நான் இந்த தேன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, இவங்க நம்மக்கிட்ட soap making, shampoo making, herbal class attend பண்ணவங்க. இவங்களே இந்த தேனை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா தேனை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டேன், தண்ணியில் கலந்து பார்த்துட்டேன், அந்த நெருப்பு வச்சு பார்ப்பாங்களே அந்த டெஸ்ட்டும் பண்ணிட்டேன். ரொம்பவே நேச்சுரலாக உண்மையாக நல்லா இருக்குது. ஸோ அடுத்தது நம்மளுடைய கான்செப்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மளுடைய சோப் நிறைய பேர் கேட்குறீங்க, ரெட் ஒயின் சோப்பு உண்மையாலுமே ரெட் ஒயின் தான் ஊற்றுறீங்களா, எப்படி ரெட் ஒயினை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை, இவ்வளோ பெரிய பாட்டிலை வாங்கிக்கிறதா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இனிமேல் உங்களுக்கு ரெட் ஒயின் சோப் செய்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் எம்எல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ரெட் ஒயின் சோப் அப்படிங்கிறது வந்து ஈச் மிராக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு முப்பத்தாறு வயசுக்கு மேலே கண்டிப்பாக அந்த ரெட் ஒயின் சோப் யூஸ் பண்ணுறது மூலியமாக ஸ்கின் சுருங்கிறது, ஸ்கின்ல இருக்கிற அன்ஈவன் டோன், ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும், ஸ்கின்னுக்கு ஒரு சூப்பரான ரத்தத்தை உறுத்து பண்ணுறதுக்கு, புது ரத்தத்தை ஓட்டம் நல்லா இருக்கிறதுக்கு ரெட் ஒயின் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதோட ட்ரீ ட்ரீ வேறு நம்ம எசன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால இன்னுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை இந்த நீங்கள் ரெட் ஒயின் சோப்பில் எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெட் ஒயின் சோப்பில் வந்து மெல்ட் பண்ணி வச்சாச்சு, அதில் நம்மளுடைய ரெட் ஒயினை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லாவே நான் மெல்ட் பண்ணி வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். கலர் வேணும் அப்படிங்கிறவங்க ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், கலர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க எசென்ஷியல் ஆயிலும் ரெட் ஒயின் மட்டுமே சேர்த்துக்கலாம். ஸோ ரெட் ஒயின் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரியான புளிச்ச, அதுக்கப்புறம் சோடியம் சல்பேட், அதாவது பேரபன் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாத ரெட் ஒயினாக பார்த்து தான் நீங்கள் வாங்கணும், சரிங்களா? நேச்சுரலாக இருக்கிறத வாங்கினா தான் ஸ்கின்ல எந்த மாதிரியான அலர்ஜி, அரிப்பு அந்த மாதிரி எல்லாம் வராது. ஸோ எவ்வளோ நான் செய்யக்கூடிய சோப்புக்கு தேவையோ, ஸோ கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு எத்தனை எம்எல் அப்படின்னு தெரியும். ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கலர் சேர்க்காம செஞ்சால் எந்த ஒரு ஃபினிஷிங்கில் வருது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ மெஷர்மெண்ட்டை உள்ளே வச்சதுக்கப்புறம் ட்ரேஸ் பட்டன் அமுக்கிட்டிங்கன்னா ஜீரோ காட்டும். உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின் இல்லை அப்படின்னா நான் சிரஞ்சி பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் கூட டுவெண்ட்டி எம்எல் த்ரீ எம்எல் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் ரெட் ஒயின் சோப்பு செஞ்சிட்ருக்கேன். இது வந்து ஸ்கின்னு வந்து நல்லா ஸ்டிப்னஸ்க்காக, ஸ்கின்னு சுருங்கிருச்சுன்னா அது சரியாகிறதுக்காக ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஏஜுக்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு சோப் இந்த ரெட் ஒயின் சோப்பு தான். ஸோ சோப் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு கையோட சர்டிஃபிகேட்டு, நோட்ஸு, ஒரு சோப் செய்யறதுக்கான பேஸ் நான் அனுப்பிச்சிடுவேங்க. ஸோ நம்மளுடைய கிளாஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது ரெக்கார்டட் வீடியோவாக கொடுத்துருவேன். எப்போனாலும் நீங்கள் பார்த்துக்கணும், உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ மட்டும் அனுப்பிச்சது இல்லாமல் அவங்களுக்காக நான் அடுத்த நாளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க என்ன டவுட் கேட்குறாங்களோ அது எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுட்டு, அவங்க சோப்பு செய்ய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான பொருளுமே நம்மக்கிட்டே இருக்கிறதுனால அதையும் ஆர்டர் பண்ணிடுவாங்க, அதையுமே நான் அமுச்சு விட்டுருவேன். இப்படி தான் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கும் இனிமேல் நம்ம வரக்கூடிய வீடியோவில் அவங்களுடைய ப்ராடக்ட்டும் நம்மளுடைய சேனலில் வரும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த தேன் விற்கிற சிஸ்டர் சொன்னேன் இல்லையா, அவங்க ஒரு கிராமத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு டவர் கூட கிடைக்காது. காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு அவங்க ஹஸ்பண்ட் வந்து டீ கடை வச்சுருக்காங்க. நான் ஏன்னா ஒன் டு ஒன் கிளாஸ் முன்னாடி எடுத்தப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டீ போய் போட்டுட்டு வராங்க, வரவங்களுக்கு பலகாரமெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க தான் எந்திரிச்சு எந்திரிச்சு போய் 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 வந்து வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது பத்தாதுன்னு வீட்டில் ஆட்டுக்குட்டியை வேறு வளர்க்குறாங்க, அதுவும் பத்தாதுன்னு தேன் வேறு, தேன் கூட அவங்களே வச்சு கொஞ்சம் தேன் தான் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க என்ன ப்ரொமோஷன் கூட பண்ணி கேட்கல. இதுலேருந்து மூலியமாக நீங்கள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு விஷ் கொடுங்க. ஏன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து பத்து மணிக்கு மேலே வீட்லேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பத்து மணிக்கு மேலே சோப்பு செய்கிறது, ஷாம்பு செய்கிறது. சில பேர் சொல்கிறீங்கள, குழந்தை இருக்காங்க என்னால் செய்ய முடியல, எனக்கு டைம் இல்லை நான் அதனால் செய்யலை, எனக்கு உடம்பு சரியில்லை அதனால் செய்யலை அப்படின்றீங்க இல்லையா? அந்த சிஸ்டருக்குமே கையில் வந்து பிளேட் வச்சுருக்காங்க. மறுபடியும் போய் எடுத்து மறுபடியும் ரெஸ்ட்டில் வந்துடும், மறுபடியும் பணம் செலவாகும்ன்ட்டு அதோடய அவங்க லைஃப்பை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் டவர் இல்லாத ஒரு கிராமத்துக்குள்ளே இருந்து அவங்களாலே செய்ய முடியுதுங்கிறப்போ ஏன் உங்களால் முடியாதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். பேசுகிறவங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, யோசிக்கிற நம்மளும் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம தான் நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறது இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ தேன் வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு விஷயாவது கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களோட செல்லு வந்து டவர் இருக்காது, மெசேஜ் மட்டும் போயிருக்கும். அவங்க டீ கடையில் வேலை முடிச்சுட்டு வந்து பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கு, இத்தனை பேர் நம்மளுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நம்மளுக்குள்ள, ஏன்னா நம்ம சோப் மேக்கிங் செய்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோங்கப்போ நம்ம எல்லாருமே ஒரு குரூப் தான். ஸோ நம்மளுக்குள்ளே நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கணும். ஸோ சிஸ்டர், இதுலேருந்து ஃபோன் யாருமே பண்ணலைனாலும் பரவாயில்ல, இனிமேல் மாதம் மாதம் எனக்கு ஒரு அரை லிட்டர் தேன் வந்து எனக்கு அமுச்சிருங்க, ஓகேங்களா? நான் பே பண்ணிடுறேன், எனக்கு அமுச்சிருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு டெய்லி நைட்டு இப்போ தேன் பாலில் கலந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. உங்களோட தேன் நல்லா ஒரிஜினலுங்கிறதையும் நான் தீப்பெட்டியெல்லாம் வச்சு பற்ற வச்சு பார்த்துட்டேன். ஸோ சூப்பராக இருக்குது, நீங்கள் அமுச்சு விடுங்க. ஸோ இது என்னென்னா நம்மளுக்கு வந்து எசென்ஷியல் ஆயில், ஃப்ராக்ரன்ஸ் oil மட்டுமே நம்மக்கிட்ட வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், பியூரிட்டியாக இருக்கும் ஸ்மெல்லு.
குப்பைமேனி சோப்பு, குப்பைமேனியோட சாறு ஊற்றி செய்கிறோம். இது வந்து கஸ்டமர் செஞ்சு கேட்டாங்க.
அகர்பத்தியில் போடுறதெல்லாம் கிடையாது.
இப்போ இதோட வாசனை பார்த்தீங்கன்னா வீடே கம்ம கம்மன் இருக்கு.
சோப்பு ஸ்கின்னுக்கு போடக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலு வேறு லெவலில் இருக்கும்.
அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ஊற்றிருக்கோம்.
நூறு ரூபாய் இருந்துச்சு, பத்திரமா வைக்கணும்.
இது கண்டிப்பாக நம்மளோட கஸ்டமருக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களோட ரிவ்யூ நான் வாங்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்தா ஐநூறு ரூபா.
நான் மேக்ஸிமம் அவ்வளோக்கு ரிவ்யூ வாங்க மாட்டேங்க.
இதை விட நீ எனக்கு வாங்கணும்.
ஏன்னா அவங்க அடுத்த வாட்டி மறுபடியும் வாங்குறதுனால பொருள் நல்லா இருக்குன்னு தான் வாங்குறாங்க இல்லைங்களா.
பாஸுக்கு இதே வேலையா போச்சு.
அதனால் ரிவ்யூ வந்து அவ்வளோக்கு நான் வாங்க மாட்டேன்.
சரி விடு.
இன் ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் டெவலப் பண்ண டெவலப் பண்ண ரிவ்யூ கேட்டு வாங்கணும் அப்படின்னு நானும் இருக்கேன்.
பாஸ், இந்த பழத்தை வாங்கவே மாட்டீங்களா? இன்னைக்கு பாருங்க, ஆயிரம் ரூபாய் கிடைச்சிட்டேன்.
ம், கொடு. இந்தா ஆயிரம் ரூபா.
இன்னைக்கு ஏன்?
ஆனால் உங்களுக்கு நான் சொல்லுவேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிவ்யூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீ நினைச்ச அந்த காசு பெருமை கூட செலவாகும். எனக்கு தெரியாம எடுத்து கொடுக்காது. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நேர்மையா வந்து என்ன கொடுக்குற பாரு, அந்த நல்ல மனசை பாராட்ட வந்துச்சு.
ஸோ பக்கத்தில் கொடுக்குறீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுக்குறீங்கன்னா கூட ரிவ்யூ சொன்னாங்கன்னா அவங்க நம்பரை கலெக்ட் பண்ணி ரிவ்யூ வாங்கிடுங்க.
வச்சுக்கோ, என்ஜாய்.
இது வந்து பீட்ரூட். பீட்ரூட் வந்து எப்படின்னா மைக்ரோ பவுடர்னு சொல்லிட்டு கிளே பீட்ரூட் கிளே பவுடர்ஸ் மாதிரி இருக்கும்.
என்ன பாஸ் இன்னைக்கு ரெண்டு நாளா காசு வைக்கல?
இந்த வாட்டி அந்த பவுடர் யூஸ் பண்ணி எசென்ஷியல் ஆயில் சூப்பராக போட்டிருக்கேன். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் பட்டையை கலப்புது. பட் இன்னைக்கு இதில் கலர் சேர்க்கலை, ஏன்னா அது கிளே பவுடர் வந்து நல்ல கலர் கொடுத்துருக்கு.
இன்னைக்கு உன் சட்டையில ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இருந்துச்சு.
நல்ல வேலை கொடுத்த. மாச கடைசி கையில காசே இல்லை. வரட்டா?
இப்போ நிறைய பேர் நம்மளுடைய சோப்போட சைஸுக்கும் கலருக்குமே
உன் ட்ரெஸ் எங்க?
இங்க இருக்க என்ன வேணும்?
நிறைய பேர் வந்து அவங்க சோப்பு சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கேட்பீங்க.
ஏய், கண்ணை கட்டு.
நான் என்ன பண்ணுறதுன்னா இப்படி ஊற்றுறப்ப நிறையா வந்துடுதா,
என்ன சொல்ற? மீட்டரை காலி பண்ணு.
சாரி.
நான் வந்து சரி இன்னொரு சோப்பு போட்டு கலக்கணுமான்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றுறதுனால என்ன ஆயினா ஒரு சோப்பு நூற்றி இருபது நூற்றி
சரி, நான் போய் ட்ரெஸ் துவைச்சிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் வருவேன்.
இதை மட்டும் எப்படி பார்த்தா உஷாரா இருக்கும்.
முப்பது கிராம் வெயிட் வரும். வந்தால் வந்துட்டு போகுது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு தானே அப்படின்னு சொல்லி நான் விட்டுறது.
என்ன நூறு ரூபாய் இருக்கு? பாஸ். பாஸ்.